ANGEL VLOGGERS நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அடர்ந்த வனப்பகுதி. அதில் பார்த்தீங்கன்னாக்க ஏகப்பட்ட மூலிகைகள் அடங்கியிருக்கு. அந்த மூலிகையில் ஒரு மூலிகையை பற்றி ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். நம்ம அருகில் பார்த்தீங்கன்னாக்க கனகராஜ் ஐயா வந்திருக்காரு. ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இந்த தலைக்காகவும் சரி உடம்புக்கு அந்த மேனி பாதுகாக்கிறதுல நிறைய மூலிகைகளை வந்து கையாளுறாங்க.
நிச்சயமா.
அதாவது அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்தாலும் சரி எது வந்தாலும் சரி நிறைய அந்த கெமிக்கல் கலந்து இதெல்லாம் போட்டு போட்டு அந்த இயற்கையான முறையில் யாருமே போகிறதில்ல.
ம்
எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கெமிக்கல் போட்டு இந்த ஷாம்பு போட்டால் நல்லாயிருமா, இந்த மூலிகை நம்ம போடலாமா, தலை வந்து நம்மளுக்கு தலைமுடி கருப்பாவளியே மேனி பளபளப்பாக வர்றதில்ல, நம்ம வந்து அழகு அழகு கூட்டி கொடுக்கறதில்ல அப்படின்றதுக்காக நிறைய மூலிகைகளும் நிறைய அந்த எப்படி சொல்ல கெமிக்கல் சார்ந்த ஒரு விஷயத்தெல்லாம் தேடி உள்ளுக்கு போயிடுறாங்க.
ம் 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 நிச்சயமா.
ஆனால் நீங்கள் இப்போ ஒரு காட்டுக்குள்ளே கூட்டு வந்திருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஷீகா தூள் அந்த மாதிரி நிறைய வந்துருச்சு. பேர்கள் சொல்ல வேண்டாம், நிறைய இருக்குது.
ம் ம்
அந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூலிகை நீங்கள் காமிக்கிறீங்க.
ம்
இந்த மூலிகை வந்து எதை வச்சு நம்மளுடைய மேனி பளபளப்பாக பண்ணுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க ஐயா? என் கையில்
நிச்சயமா. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு இந்த மூலிகையோட பேர் பார்த்தீங்கன்னா அரப்பு மரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது உசிலை மரம்.
அரப்பு மரம், உசிலை மரம், ரெண்டு பேர் இருக்கு.
ஆமாம், ரெண்டு பேர் இருக்குது.
ஆ
இதை அரப்புத்தூள் அப்படின்னு சொல்லி கிராம வழக்கில் சொல்லுவாங்க.
ம்
அந்த ஏதாவது இன்றைக்கி ஏகப்பட்ட கம்பெனி ஷாம்பு வந்துருச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கண்டிஷனர் ஷாம்பு அப்படின்னு வருது, ஒன்று சில்கி ஷாம்புன்னு வருது, இப்போ ஏதோ மெத்தட்லாம் வருது.
ம்
ஒரே ஷாம்பில் வந்து பல வெரைட்டிஸ் கொடுக்குறாங்க.
ம்
ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எனக்கு இது மாதிரி தான் வேணும்னு சொல்லி வாங்குறாங்க. ஆனால் எத்தனை வகையான ஷாம்பு வந்தாலும் எத்தனை பிராண்டு வந்தாலும் இதை அடிச்சுக்க ஆளே கிடையாது.
ம் Very good, very good.
என்னுடைய பாட்டி காலத்தில், என்னோடய அம்மா காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தலைக்கு அழுக்கெடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அரப்புத்தூள் தான்.
ஓ ஓ ஓ ஓ
அதாவது வயல் வேலைகளுக்கு போகும்போதோ அல்லது ஆடு மாடு மேய்க்க போகும்போதோ பார்த்தீங்க அப்படின்னா இதை உருவிட்டு வருவாங்க.
ம்
இதை இப்படி உருவிட்டு வந்து வீட்டில் வந்து ஒரு துணி, ஒரு வேட்டியோ சேலையோ பழைய துணியை வந்து விரித்து போட்டு வீட்டுக்குள்ளேயே காய வைப்பாங்க. காய வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உரலில் இடிப்பாங்க.
ம்
இடித்து மறுபடியும் அதை வஸ்திரகாயம் பண்ணுவாங்க. அவங்களும் வந்து அதை சலிச்சு எடுப்பாங்க. ஒரு சல்லடையிலையோ அல்லது ஒரு துணியிலையோ போட்டு அதை சலிச்சு எடுப்பாங்க.
ம்
சலிச்சு எடுத்து ஒரு இதில் பத்திரப்படுத்தி வச்சுக்குவாங்க. இது வந்து டோட்டலாக வீட்டில் பெரிய ஃபேமிலியாக இருக்கிறவங்க செய்யக்கூடியது.
ம் ம்
அதுவே வந்து அர்ஜென்ட்டுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே நேராக இப்படி உருகிட்டே போவாங்க. அப்படியே ஏரி பக்கம் உருகிட்டே போவாங்க. ஏதாவது ஒரு கல்லில் வச்சு கொட்டுவாங்க.
ம்
அப்படியே ரெண்டு தேப்பு தேய்ப்பாங்க, எடுத்து தலையில் தேய்ச்சிக்குவாங்க.
Very good, very good.
ஆமாம், அழுக்கு எடுக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆதி காலத்தில், அதாவது நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரப்புத்தூள், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏரி பக்கம் போவாங்க, களிமண், அந்த நைஸாக இருக்கிற களிமண்ணை வலிச்சு எடுப்பாங்க.
ம் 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 ம்.
அதை தலைக்கு தேய்ச்சிக்குவாங்க, உடம்புக்கு தேய்ச்சிக்குவாங்க. அப்போவே மண் குளியெல்லாம் இருந்திருக்குது.
ஓ, இந்த புத்து மண்ணெல்லாம் சொல்லியிருந்தீங்க, ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ அழுக்கு எடுக்கிறதுக்கு ரெண்டு விஷயம்.
ஆமாம் ஆமாம். ம்
மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த பணக்கார வர்க்கம்னு சொல்லுவாங்க, அவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சீயக்காய் யூஸ் பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா அது காசு கொடுத்து வாங்கணும், புரியுதுங்களா?
ம் ம்
அப்போ வந்து சிக்கனமாக வந்து தலையில் அழுக்கு எடுக்கணும், உடம்பை பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த அரப்புத்தூள் மட்டும்தான் அவங்க வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பாட்டிக்கோ அல்லது என்னோட மாமியாருக்கோ, அதாவது என் ஒய்ஃபோட அம்மா, முடியே நரைக்கே கிடையாது.
ம் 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 ம்.
கடைசி வரைக்கும் முடியும் கொட்டை கிடையாது. அவங்களுக்கு கூந்தல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இடுப்பு வரைக்கும் முடி இருந்தது, வர வர இப்போ குருவிவால் மாதிரி ஆயிடுச்சு, நானும் எதையோ போட்டு பார்த்துட்டேன் அப்படின்னாங்க. ஆனால் என்னுடைய பாட்டிக்காகட்டும் என்னுடைய மாமியாருக்காகட்டும் பார்த்தீங்கன்னா முடியை இடுப்பு வரைக்குமே இருக்கும், கடைசி வரைக்குமே அவங்களுக்கு முடி நரைக்கே கிடையாது, முடி உதிரவும் கிடையாது. பார்த்தீங்கன்னா அடர்த்தியாக ஒரு சின்ன பொண்ணுங்களுக்கு இருக்கிற மாதிரியே அவங்களுக்கெல்லாம் முடி இருந்தது. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்க யூஸ் பண்ண அந்த அரப்புத்தூள் தான்.
Very good, very good.
ஆமாம்,
அதாவது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி வீடியோ பதிவு யாரும் போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். முதல் முறையாக ஐயா சொல்லியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா ஐயா, இது இப்போ நம்மளுக்கு அந்த பேன் இருக்கிறது, பொடுகு, இதெல்லாம் வரும் இல்லையா? இதெல்லாம் அதில் சரியாக போகுமா?
நிச்சயமாக இதை யூஸ் பண்ணாங்கன்னா வரவே வராது.
வரவே வராது.
இயற்கையான மூலிகை இது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொடுகு இருக்குதா, அல்லது தலையில் வந்து அரிப்பு இருக்கா, அல்லது முடி உதிருதா, இவ்வளோ நாள் நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணிருக்கலாம். இதுக்கு மேலேயாவது இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஊருக்குள்ளே கொண்டு வந்து கூடையில் வச்சு விற்பாங்க, அரப்பு தூள் அப்படின்னு சவுண்டு விட்டு விற்றுட்டு போவாங்க.
ம்
இன்றைக்கி விற்கிறதுக்கு ஆள் கிடையாது, நாம தான் கலெக்ட் பண்ணிக்கணும்.
ம்
ஓகேங்களா? அப்போது தலை சார்ந்த பிரச்சனை, முடி சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரப்பு மரம், இந்த உசிலை, இந்த பொடியை வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா 100% இதுக்கு மேலே அவங்க முடியை பாதுகாத்துக்கலாம்.
ம் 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 ம்.
வருங்காலத்தில் குழந்தைகளுக்கும் இதை வந்து அவங்க வந்து தலைமுறையை கொண்டு வர்றது ரொம்ப உத்தமம் அப்படின்னு நினைக்கிறேன்.
வெரி குடுங்க ஐயா.
ம்,
ஐயா ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்காரு. அதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இறந்து போனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக ஐயா நான் பார்த்துருக்கேன். ஏன்னா லாஸ்ட்டாக இந்த சீக்கா போட்டு எண்ணெய் போட்டு தான் குளியல் போட்டு அவங்களுடைய மேனியை வந்து பளபளப்பாக, அதாவது மற்ற இதெல்லாம் போட்டோம்னா நம்மளுக்கு ஆயில் ஐட்டு மாதிரி உட்காரும், மேலே ஆயில் படியும்.
வைப்பாங்க, வச்சு கலக்கி வைப்பாங்க. ஆமாம்,
ஆனால் இதை போட்டாங்கன்னா அப்படியே அவங்க இறந்து போனாக்க அப்படியே சின்ன குழந்தை மாதிரியே இருப்பாங்க. போட்டு அதை ஃப்ரெஷ் ஆகி அவங்களுடைய உடம்புல பாடியில் எந்த ஸ்மெல்லையும் வேற வராது, சுத்தமாக ஸ்மெல்லே இல்லாமல் அடக்கம் பண்ணுற வரைக்கும் அவ்வளோ ஃபீலாக இருந்தாங்க.
ரொம்ப ஃப்ரெஷ் ஆகும்.
அந்த அதுக்காக வந்துட்டு இந்த மூலிகையில் வந்து அப்போ கையாண்டிருக்காங்க. உண்மையிலுமே அது வந்து கடிச்சு, அதாவது குழந்தை பிறக்கிறதுலேருந்து சாவுற வரைக்குமே இது வந்து நம்மளுக்கு
உண்மை. எனக்கு தெரிய பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த அரப்புத்தூள் தான். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்போவும் எண்ணெய் தேய்ச்சி சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உருவி விடுவாங்க, அப்புறம் கண்ணுக்கு இப்படி எடுத்து விடுவாங்க, நெத்தி எடுத்து விடுவாங்க, எதோ இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம் ம்
எல்லாம் எண்ணெய் தேய்ச்சி ஊற்றின பிறகு இந்த அரப்பை தேய்ச்சி தான் குளிக்க வைப்பாங்க.
வெரி குட். அதான் அதான் சொல்லுவேன்.
அது ஒரு விஷயம்.
ம்
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த அரப்புத்தூள் தேய்க்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தோல் மேனி மினுமினுப்பு அப்படியே ஜெகஜோதியாக இருக்கும். அவங்கள இன்னும் கொஞ்ச நேரம் ரசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு மகாராணியை பற்றி கேள்விப்பட்டிருப்பேன், எப்போவுமே கழுதைப்பாலில் மட்டும்தான் குளிப்பாங்க அப்படின்னு. அப்போது அந்த கழுதைப்பாலுக்கு வந்து ஒரு மருத்துவத்தன்மை இருக்கும் தான் வந்து அவங்க எப்போவுமே வந்து அந்த ஒரு மேனி எழிலோட ஒரு கவர்ச்சியாக இருந்திருக்காங்க. நம்ம வர்க்கத்துக்கு நம்ம ஒரு நடுத்தர சார்ந்த மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதில் குளிக்கிறது பெஸ்ட்டு. கிடைக்காதவங்க நிச்சயமாக யாராகிட்ட சொல்லி இதை பயன்படுத்துங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா. ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருக்காரு. இந்த அரப்பு மரம் வந்துட்டு வில்லேஜில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். எப்படின்னா, அதாவது குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்தில் பொன் வண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பொன் வண்டு வந்து இதில் உக்காந்து இந்த இலையை தான் தின்னும் நிறையா, சரிங்களா?
ஆமாம்,
அதனால அந்த பொன் வண்டு இருக்கிற மரம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு. உங்களால் முடிஞ்ச தயவு செய்து வாங்கி ஐயா சொன்ன மாதிரி ஐயா இது இந்த இது இலையை மட்டும் நிழல்ல காய வச்சு எப்படிங்க யூஸ் பண்ணுறது? இது கூட ஏதாவது மிக்ஸ் பண்ணணுமா?
கண்டிப்பாக இல்லை கூட தேவையில்ல, இதுவே போதும்.
ஆ
அனைத்து வகையான சரும பிரச்சனைகளுக்கும் இது ஒன்றே போதும்.
ம் ம்
இதை நல்லா நைஸாக இடித்து வசரகாயம் பண்ணிக்கணும்.
ம்
சாப்பாடு வடித்த கஞ்சி அது பெஸ்ட்டு.
ஆ ஆ ஆ ம்
ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் கரைக்கலாம். அன்றைக்கி தண்ணி எல்லாமே சுத்தமாக இருந்தது.
ம்
இன்றைக்கி எல்லா தண்ணியுமே பார்த்தீங்கன்னா கெமிக்கலாக மாறி போச்சு. அப்போ இந்த சாப்பாடு வடித்த கஞ்சிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஒரு சாட்டிஸ்ஃபையாக ஒரு கெமிக்கல் தன்மை இல்லாமல் அது நமக்கு கிடைக்கும்.
ம்
அந்த சாப்பாட்டு கஞ்சியில் வந்து இதை நல்லா பேஸ்ட் மாதிரி கரைச்சி தலைக்கு அப்ளை பண்ணி ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கு பிறகு குளிக்கணும். குளிக்கும்போது நிறைய பேர் ஒரு தப்பு பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேயை உருட்டுற மாதிரி தலையை இப்படி உருட்டுவாங்க.
ம்
அப்படிலாம் உருட்டக்கூடாது. இந்த கையில் 3 விரல், இந்த கையில் 3 விரல், கடிகார ரொட்டேட் மாதிரி இப்படி தான் தேய்ச்சி அழுக்கு எடுக்கணும், இப்படி தான் தலையை அலசணும்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்போ வந்து மயிர் கோதி அப்படின்னு வச்சுருப்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அதில் தான் அவங்க மயிர் வளர்த்துவாங்க. நம்ம ஆளுங்க அப்படி கிடையாது. அப்படியே தலையை குனிஞ்சிட்டு துண்டில் அடிப்பாங்க, டபக்கு டபக்கு டபக்குன்னு. அப்படிலாம் அடிக்கவே கூடாது. ஏன்னா முடியும் வந்து ஓரளவுக்கு தான் தாங்கும். அதனால் வந்து இந்த முடியை பராமரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு கலை. அதை நான் சொன்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். சாப்பாட்டில் கரைச்சி, சாப்பாட்டு கஞ்சியில் கரைச்சி அப்ளை பண்ணுங்கள். முடியை உலர்த்துறதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது, அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக முடி கொட்டாது. அதாவது தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த அரப்புத்தூள் சரி பண்ணும்.
ஒரு சின்ன மூலிகையை வச்சு எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாரு பார்த்தீங்களா? அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஹேர் ஸ்டைல் இந்த பக்கம் எடுக்க முடியல, அந்த பக்கம் எடுக்க முடியல, முடி சுருள் சுருளாக இருக்குது, எனக்கு முடி வந்து கரெக்டாக உட்கார மாட்டேங்குது, அதே மாதிரி எனக்கு டேண்ட்ரஃப் பேன் இருக்குது, ஈறு இருக்குது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே பொடுகு உக்காருது, அதே மாதிரி மேனிகள் பளபளப்பாக இல்லை, எனக்கு அழகு கூட்டி கொடுக்கல அப்படின்ற போது தைரியமாக நீங்கள் வந்து இது இயற்கை கிடைக்கிற ஒரு மூலிகை, யாரும் இதுக்கு மருந்து அடிக்கிறதில்ல, மருந்து தெளிக்கிறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல, சரிங்களா? நம்ம மலை சார்ந்த பிரதேசத்தில் நம்மளுக்கு இயற்கை கிடைக்கிற ஒரு மூலிகை. இதை தயவுசெய்து எடுத்து நீங்கள் நிழல்ல உலர்த்தி தைரியமாக பயன்படுத்தலாம். உங்களுடைய மேனிக்கும் உங்களுடைய முடிகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். எந்த பக்க விளைவுகளும் இல்லாத ஒரு மூலிகை இது. கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது உங்களுடைய சார்பாக கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முக்கியமான வீடியோ கொடுத்ததுக்கு ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஐயா நன்றிங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.